தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி பல மாற்றங்களை கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை குழந்தை வளர்ப்பில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை முன்னெடுப்பார். அது என்னென்னா, ஒரு குழந்தைக்கு படிப்பு தான் எல்லாம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதை தவிர்த்து தனித்திறன் ஆற்றலை கொண்டு வரணும். அவனுக்கு எது பிடிக்குதோ அதில் அவன் வந்து சிறந்தவனாக விளங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை அரசாங்கம் முயற்சி பண்ணணும். அப்படி தான் மேலை நாடுகள் செய்கிறாங்க. அந்த விஷயத்தை இங்கே கடைபிடிக்க தவறுறாங்க. நான் வரும்போது அதை எல்லாத்தையும் செய்வேன். உனக்கு பாட பிடிச்சிருந்தா பாடு, ஆட பிடிச்சிருந்தா ஆடு, இல்லை ஓட பிடிச்சிருக்கா ஓடு. ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேனா ஊரை சுற்றுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீ நிறைய ஊரை சுற்று. அந்த ஊரை சுற்றுறதுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே என்னென்ன இருக்குன்னு அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வர கைடன்ஸ் இருப்பாங்க தெரியுமா? இப்போ வெளியுலகத்துலேருந்து இங்கே வராங்க அப்படின்னா அவர்களுக்கு அதை பற்றின விளக்கம் கொடு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இங்கே வேலை இருக்குது. ஆனால் அதை எங்களுடைய ஆட்சி வரும்போது செய்வோம் நாங்கள். அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு நாம் தமிழர் கட்சியில். ராணிப்பேட்டை இளைஞர் பாசறை செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் தயாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நடந்த ஒரு எழுபது கிலோ ஆணழகன் போட்டியில் கலந்து முதல் இடத்தை பிடித்திருக்காரு. அவர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் அப்படின்னும் போது ஒரு கூடுதல் சந்தோஷம் வந்து அதிகமாகவே இருக்குது. அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கே கூட இருந்த அனைவர் எல்லாருமே சேர்ந்து நம்ம உறவுகள் மட்டும் இல்லாமல் எல்லாம் கரகோஷத்தோடு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த காணொலியை இணைச்சி விடுறோம் பாருங்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகள் அப்படின்ட்டு இதை கடந்து போகாமல் இது எல்லாத்துக்கும் அப்ரிஷியேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய கடமைங்கிறத உணரும். ஒவ்வொரு தமிழனுடைய வெற்றியிலும் நம்மளுடைய பங்களிப்பும் இருக்குங்கிறத இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லிக்கிறேன்.
சும்மா இங்க தானே
Goes to trunk number seventy two M Dayanidhi, Ranipet district. Government High School and certificate. அப்படியே அஞ்சு பேரும் முன்ன வாங்க.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
அஞ்சு அஞ்சு பேரும் முன்ன வந்துருங்க. சீஃப் கெஸ்ட் தான் கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க. ஷர்ட்ல ஒட்டிட்டு போறீங்கன்னா எல்லாம் சிட்டிங் போஸ் கொடுங்கப்பா. சிட்டிங் சிட்டிங் போஸ் கொடுங்க.
அண்ணா அருணாள் போஸ்னா.
எல்லாம் கை தட்டி ஆர்வம் பண்ணுங்கப்பா இப்போ. Thank you body builder. இப்போ சிறப்பு விருந்தினருக்கு இப்பொழுது சிறப்பு.